ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி, அதாவது பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் தான் ஆசிரியர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை அப்படிங்கிறத வாசிப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி சட்டமன்றத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையை வாசிப்பார். இதில் தான் ஆசிரியர் பணியிடங்கள் அதிகரிப்பு குறித்த முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும். அதே மாதிரி இன்னும் ஏதாவது புதிய அறிவிப்புகள் வருமா, பள்ளிக்கல்வித்துறையில் இன்னும் ஏதாவது போஸ்டிங் போட போகிறாங்களா, எல்லா விஷயமே இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் தான் வெளியாகும். சரிங்களா? இருபத்தி நாலாம் தேதி இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை அப்படிங்கிறது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியால் வெளியிடப்படும். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக அந்த மானிய கோரிக்கை வந்து எழுத ஆரம்பித்தார். எங்கே அப்படின்னா கலைஞர் படித்த பள்ளிக்கூடமான அந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் உட்காந்து பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை வந்து எழுதினார் அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அதனால் இருபத்தி நாலாம் தேதி கண்டிப்பாக அதை வெளியிடுவாங்க. முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும். ஆசிரியர்கள்லாம் தயாராக இருங்க. அன்னைக்கு என்ன அறிவிப்பு வருதுங்கிறத பார்க்கலாம். வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுதா, புதிய நோட்டிஃபிகேஷன் வருதா, என்னென்ன அறிவிப்புகள் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.